ஹாய் வியூவர்ஸ், இங்கே பாருங்கள், இது நடுப்பழனி முருகர் தலம். இங்கே நடுப்பழனி முருகரை சேவிக்க வந்திருக்கிறோம். இங்கே பத்துமலை முருகர் மாதிரி பெரிய முருகர். இங்கே தைப்பூசம் மாதம் நாங்கள் இங்கே முருகரை சேவிக்க வந்திருக்கோம். பாருங்கள், தீப்பெட்டி எங்க பாருங்க. இங்கே இப்போ தான் பால் காவடி பால் குடம் எடுக்கிறதுக்காக அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க. மூலஸ்தானம் சேவிச்சுட்டு வந்துட்டோம். இப்போ இங்கே மேலே பெரிய முருகரை சேவிக்க வந்திருக்கோம். பாருங்க. பையன் அம்மா, ஏன் பையன் அம்மா எடுத்து வச்சா பாரு. பாருங்க, படிக்கட்டு ஏறி போகணும். படிக்கட்டு ஏறி போகிறோம், படிக்கட்டு ஏறி வரோம். படிக்கட்டு ஏறி தான் மேலே போய் சேவிக்கணும். பாருங்கள், இங்கே இந்த தளத்தில் இன்றைக்கி ஏகமான ஜனமாக இருக்குமா. என் பொண்ணு இட்டுன்னு வர்றதுக்கே என்னை பயந்தா. நான் முருகரை நல்லா வேண்டிக்கிட்டு வந்தேன். முருகர் என்னை அருமையாக கூப்பிட்டு காட்சி கொடுத்துட்டாரு. ஜனம் அவ்வளோவா இல்லை. நாங்கள் அழகாக சேவிச்சுட்டு வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. பாருங்க, உங்களுக்காக வேண்டியும் எங்களுக்காக வேண்டியும் இன்னைக்கு நடுப்பழனி முருகரை சேவிக்க வந்துக்கிறோம். பாருங்க பாருங்க, முருகப்பெருமானை சேவிங்க. அங்கேருந்தே காமிச்சின்னு தான் வந்தேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஐயா கீதா எங்க பை எடுத்து போச்சா?
திருத்தணி கேளு, அம்மாட்ட பையன் இருக்குதான்னு கேளு.
பை பை.
ஆரத்தி சேவைக்கு வந்துக்கிறோம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நடுப்பழனி முருகப்பெருமான பழனி ஆண்டவரை சேவிச்சுக்குங்க.